நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பன்னீர்செல்வம் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கடும் வெயிலால் வெப்ப அயற்சி, தீக்காயம், மின்சார தாக்குதல், விபத்து, உடல் அதிர்ச்சி, எலும்பு முறிவு, கண் விழி பிதுங்கி வெளிவருதல், வயிற்று வலி, வயிறு உபசம், உணவு குழாயில் மூச்சு குழாயில் அடைப்பு, மூக்கிலிருந்து ரத்தம் வடிதல், மூச்சிறைப்பு, வெளிரிய நாக்கு, சிறுநீர் பாதையில் அடைப்பு, நச்சுப் பொருட்களால் உருவாகும் விஷத்தன்மை, வலிப்பு, கடும் வயிற்றுப்போக்கு. எவ்வளோ வருது பார்த்தீங்களா? இவையெல்லாம் நமக்கு மட்டும் வரும் நோய்கள்னு நினைச்சிடாதீங்க. நாம வளர்க்கும் செல்லப்பிராணிகளுக்கும் வரக்கூடிய நோய்கள், பிரச்சனைகள். உடனடியாக சிகிச்சை செய்யலைன்னா நமது செல்லங்களை நாம் இழக்க நேரிடும். இந்த வெயில் காலம் என்பது நமக்கு மட்டும் பாதிப்பை ஏற்படுத்துறதில்ல, எல்லா உயிரினங்களுக்கும் பயங்கர பாதிப்பை உண்டு பண்ணும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நிறைய தண்ணி குடிக்கணும். செல்ல பிராணிகளுக்கும் கொடுக்கணும். நாம் இருக்கும் சூழல் கொஞ்சம் குளுமையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் அல்லது மாற்றிக்கணும். மரம் மட்டைகள் நிறைய நம்ம சுற்றி இருந்தாலே பன்னீர்செல்வம் சார் இந்த குளுமை கிடைச்சிரும். கன்னியாகுமரி நாகர்கோயில் பகுதியில் அவ்வளவு மரம் மட்டைகள் இருக்கான். எல்லா பகுதிகள்லையும் நிறைய மரம் மட்டைகள் இருந்துச்சு. நாம தான் வளர்ச்சிங்கிற பேரில் எல்லா மரங்களையும் வெட்டிவிட்டு சாலைகளை போடுறோம், கட்டடங்களை கட்டுறோம். வெயில் தெரியாத அளவுக்கு மனிதர்களை அரண் போல் காத்துக்கிட்டு இருக்கு இந்த மரங்கள்னு அண்மையில் கன்னியாகுமரிக்கு போயிட்டு வந்த நம்ம நண்பர் நம்ம கிட்ட சொன்னார். அதே போல கன்னியாகுமரிக்கு கொஞ்சம் வடக்கு நோக்கி வந்தா விருதுநகர், சாத்தூர் பகுதியெலாம் பயங்கர வறட்சியினால பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதிகளில் 4 ஆடு 2 மாடு வச்சிருந்தாலே கிராமத்தில் வசதி உள்ளவர்களாக கருதப்படுறாங்களாம். ஏன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் வெயில், வறட்சி, தண்ணி இல்லை. குடிக்கிற தண்ணிக்கே மைல் கணக்கில் போய் எடுத்துட்டு வர வேண்டிய நிலைன்னு அண்மையில் அங்கே போயிட்டு வந்த நம்ம நண்பர் ராஜேந்திரன் சொன்னார். கால்நடைகளுக்கு வைக்கோல் போன்ற தீவனங்கள் கூட கிடைக்காதான். ஒரே ஒரு வாய்ப்பு மதுரைக்கு பக்கத்தில் திருப்பரங்குன்றம். அங்கே நிறைய கழிவு நீர் சேருதான். அந்த கழிவு நீரை பயன்படுத்தி தீவன பொருட்கள் ஏக்கர் கணக்கில் விளைவிக்கிறாங்களாம். அந்த தீவன பொருட்களை கட்டு கணக்கில் விலைக்கு வாங்கிட்டு போய் கால்நடைகளுக்கு கொடுக்குறாங்களாம். பன்னீர்செல்வம் சார், இந்த கோடை காலத்தில் ஏரி, குளங்கள், அணைகள்லாம் தண்ணீர் மட்டும் குறைவாக தான் இருக்கும். இந்த அணைகளில் எவ்வளவு தண்ணி இருக்கும், எவ்வளவு சேறு இருக்கும்னு உங்களுக்கு தெரியாதில்லை. பொதுவாக கர்நாடகாவில் நிறைய மழை பெய்யுதுன்னா மேட்டூர் அணைக்கு நிறைய தண்ணி வந்து சேரும். அதுக்கப்புறம் மேட்டூர் அணையை திறப்பாங்க. மேட்டூர் அணை திறக்கப்பட்டால் டெல்டாவில் குறுவை முதல் போக நெல் சாகுபடி நல்லபடியாக இருக்கும். எதையும் திட்டமிட்டு செய்யணும். இனிமேற்கொண்டு எல்லா நாளும் எல்லா காலமும் இப்படித்தான் இருக்கும். என்ன செய்யணும், ஏது செய்ய போகிறோம்னு திட்டமிட்டு நாம் நம்முடைய பணிகளை செய்யணும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.